ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இந்தியா மட்டுமில்லாம உலகம் முழுவதும் உள்ள வானியல் கண்காணிப்பாளர்கள் இன்னைக்கு இரவு, அதாவது ஜூன் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒரு அற்புதமான வான் நிகழ்ச்சிக்காக காத்திருக்காங்க. இதுல மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஸ்ட்ராபெரி மூன் எனப்படக்கூடிய பிங்க் மூன் இன்னைக்கு இரவு வானத்துல காண கிடைக்கும். இது முழு நிலவு மட்டுமல்ல, வழக்கத்திற்கு மாறா பெரியதாகவும் மிக தாழ்வாகவும் தங்க நிறத்திலும் ஜொலிக்கும். இது நிலவு பிரியர்களுக்கு ஒரு மாயாஜால தருணத்தை கொடுக்கும் என சொல்றாங்க. இந்த ஸ்ட்ராபெரி மூன் எனப்படுவது இளஞ்சிவப்பு அல்லது சிவப்பு நிறமாக இருக்கும். இந்த ஸ்ட்ராபெரி மூன் என வர காரணம், ஜூன் மாதத்துல ஸ்ட்ராபெரி பறிக்கக்கூடிய அந்த பருவத்தை குறிக்க அல்கோன்குயின் போன்ற பூர்வீக பழங்குடியினர் இந்த பெயரை போட்டாங்க. காலப்போக்கில் சந்திரனுடைய நிறம் சாதாரணமாக இருந்தாலும் இந்த ஸ்ட்ராபெரி மூன் என்ற பெயர் நிலைத்து விட்டது. ஐரோப்பாவில் இது ரோஸ் மூன், ஹனிமூன் என அழைக்கப்படுது. இது பருவகால பூக்கள் பூக்கும் தருணத்தை குறிக்குது. சீன பாரம்பரியத்தில் இது தாமரை நிலவு என குறிப்பிடப்படுது. இது தூய்மையை குறிப்பதா சொல்லப்படுது. இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய இந்த ஸ்ட்ராபெரி நிலவு பதினெட்டு புள்ளி ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழக்கூடிய ஒரு அரிய வானியல் நிகழ்வின் காரணமா கூடுதல் சிறப்பு வாய்ந்ததா சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் சந்திரன் வழக்கத்தை விட வானத்துல மிக குறைந்த அளவு பாதையில செல்லுது. குறிப்பா ஜூன் மாதத்துல முழு நிலவு வழக்கத்திற்கு மாறா பெரியதா தோன்றும். இந்தியாவில இந்த ஸ்ட்ராபெரி மூனை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு இரவு ஏழு பதினைந்து மணி முதல் எட்டு மணி வரைக்கும் பார்க்கலாம். தென்கிழக்கு வானத்துல சந்திரன் உதிக்கும். சந்திரனுடைய இந்த சிறப்பான காட்சியை காண தெளிவான வானம் இருக்கக்கூடிய இடத்துல, குறைந்த ஒளி மாசுபாடு உள்ள இடத்துல இருந்து பார்ப்பது சிறந்ததென சொல்லப்படுது. வானிலை தெளிவாயிருந்தா டெல்லி, மும்பை, பெங்களூரு, கொல்கத்தா, ஹைதராபாத், சென்னை, புனே, அகமதாபாத், ஜெய்ப்பூர் போன்ற இடங்கள்ல நீங்க இந்த அரிய நிகழ்வை பார்க்கலாம் என சொல்லப்படுது.